பைபிள் தான் கிறிஸ்தவத்துக்கு சட்ட புத்தகம் அப்படின்னு நம்புறது தான் ப்ராடஸ்டன்டிசம். ஆகையால நீ சொல்றது பைபிள்ல எங்க இருக்கு அப்படின்னு ஒரு ப்ராடஸ்டன்ட் இன்னொரு ப்ராடஸ்டன்ட் கிட்ட கேட்டா அது நியாயம். ஆனா அதே கேள்வியை ஒரு கத்தோலிக்கன்ட்ட போய் கேட்டா அது மடத்தனம் இல்லையா? நான் சொல்றது பைபிள்ல இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல நான் சொல்றது ஏன் பைபிள்ல இருக்கணும் அப்படின்னு ஒரு கத்தோலிக்கன் திருப்பி கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? பைபிள் தான் கிறிஸ்தவத்துக்கு சட்ட புத்தகம்னா. ஆனா அது உங்க நம்பிக்கையாச்சே. சபைதான் கிறிஸ்தவத்துக்கு நீதிபதி என்பதுதானே ஒரு கத்தோலிக்கனோட நம்பிக்கை. ஒரு கத்தோலிக்கன்ட்ட போய் பைபிள் தான் கிறிஸ்தவத்துக்கு சட்ட புத்தகம் அப்படின்னு வாதாடினா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா அதை சட்ட புத்தகம்னே நம்பாதவங்க கிட்ட போய் நீ சொல்றது அதுல இருக்கா அப்படின்னு கேட்கறது பைத்தியக்காரத்தனம் இல்லையா? ஒரு யூதன் கிட்ட போய் நீ சொல்றது புதிய ஏற்பாட்டுல எங்க இருக்கு அப்படின்னு கேட்கறது எவ்வளவு பெரிய மடத்தனமோ அதை விட பெரிய மடத்தனம் தான் ஒரு கத்தோலிக்கன்ட்ட போய் நீ சொல்றது பைபிள்ல எங்க இருக்கு அப்படின்னு கேட்கறதும். ஏன்னா ஒரு கத்தோலிக்கனுக்கு பைபிள் என்பது சட்ட புத்தகம் அல்ல, புனித புத்தகம். புனித புத்தகத்தின் வேலை மூளையை ஆள்வதல்ல, இருதயத்தை பராமரிப்பது. இந்த உண்மை தெரிஞ்சதாலதான் ஒரு கத்தோலிக்கன் இந்த பைபிளை உலகத்தை ஆராயும் லென்ஸாக பயன்படுத்தாம தனது இருதயத்தை பரிசோதித்து பார்த்து திருத்திக் கொள்ளும் கண்ணாடியாக பயன்படுத்துறான்.